இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்டோரி வெட்டி பேச்சு. கஜேந்திரபுரம் என்ற கிராமத்துல வீரமுள்ளுன்னு ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் எந்த ஒரு வேலையுமே பார்க்க மாட்டாரு, பேசியே நாட்களை கழிப்பாரு. அப்படி ஒரு நாள் வீரமல்லு ஊரை சுத்தி திரிஞ்சிட்டு இருக்கும் போது வயலுக்கு போற ராமையாவை பார்த்தாரு.
என்ன ராமண்ணா, இவ்வளோ சீக்கிரமா வயலுக்கு போயிட்டு இருக்கீங்க, என்ன விசேஷம்?
வேலை வெட்டி இல்லாம நீ பாட்டுக்குன்னு தூங்கிட்டு இருந்தா உனக்காக பொழுதெல்லாம் ஸ்டாப் ஆகி நிக்குமா என்ன? அது பாட்டுக்குன்னு அது ஓடிக்கிட்டே இருக்கும்ல. அட நீ எந்த வேலையும் பண்ணாம இப்படி இருக்க. அது சரி, உன்கிட்ட பேசிக்கிட்டே இருந்து என்னுடைய டைமை நான் வேஸ்ட் பண்ணிக்க விரும்பல. நான் கிளம்புறேன்ப்பா.
அப்படி சொல்லிக்கிட்டே ஏர் எடுத்து தோல் மேல வச்சுக்கிட்டு வயலுக்கு கிளம்பிட்டாரு ராமையா.
போனா போதும்னு பேச்சு கொடுத்தா ரொம்ப மோசமா தான் பேசிட்டு போறான்.
சரி ஆகட்டும், சாயந்தரம் ஒரு வேலை அப்ப பேசிக்கிறேன் உன்னை. அட, இன்னைக்கு முழுக்க பொழுது போகணும்னா நமக்கு யாராச்சும் கிடைக்கணும்ல, அதனால அவங்கள நம்ம தேடி தான் ஆகணும்.
அப்படி நினைச்சுக்கிட்டு ஊரு ஃபுல்லா சுத்திட்டு இருப்பாரு. கொஞ்ச நேரத்துல ஒரு சின்ன பையன் வருவான். அந்த சின்ன பையன் கிட்ட போயிட்டு,
தம்பி, யாருப்பா நீ, இங்க தனியா என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னுடைய பேரு நந்து. நான் அப்படியே விளாண்டுக்கிட்டே விளாண்டுக்கிட்டே எங்க வந்துட்டேன்னு தெரியல. எந்த பக்கம் போனாலும் என்னுடைய வீடே தெரிய மாட்டேங்குது.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உன்னுடைய வீட்டுக்கு கூட்டு போறேன். நீ யாருடைய பையன் சொல்லு?
எங்க அப்பா பேரு சங்கர் ஐயா.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உன்னை வீட்டுக்கு கூட்டு போறேன். உங்க அப்பா பத்தி வேற ஏதாச்சும் சொல்ல.
வேற ஏதாவது சொல்லுன்னு சொல்லிட்டு அவனை சங்கரையா கிட்ட கூட்டிட்டு போவான். பையனை தேடி பதட்டமா இருந்த சங்கரையா பையனை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. வீரமல்லு பையனை கூட்டிட்டு வர்றத பார்த்து,
வீரமல்லு, நீ பண்ண இந்த உதவியை நான் இந்த ஜென்மத்துல மறந்து போக மாட்டேன்ப்பா. என்னுடைய பையன் உனக்கு எப்படி கிடைச்சான்? அதுவா, ராமைய காட்டு பக்கம் போயிட்டு இருந்தாரா, அவர்கிட்ட ஏன்னு கேட்கும்போது அவரு பேச்ச மாத்திக்கிட்டு வேற பக்கம் போனாரு. அப்படி அது என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு அந்த பக்கம் போனா அங்க உங்க பையன் இருந்தான். அப்படியா, காட்டுல என்ன இருக்குன்னு போனேன். அட, அதை தெரிஞ்சுக்கலாம் தான்ப்பா போனேன், அதுக்குள்ள இதெல்லாம் நடந்துடுச்சு. முக்கியமா இந்த விஷயம் யாருக்குமே சொல்லாத, அந்த ராமையக்கு சுத்தமா சொல்லவே சொல்லாத.
இப்படி சொல்லிட்டு போயிடுவான். வீரமல்லு சொன்ன வார்த்தை அப்படி இப்படின்னு மாறி மாறி போய் கடைசியில ராமையா காட்டுல ஒரு கல்ப விருட்சத்தை பார்த்தாருன்னு, அந்த செடியே அவரோட கோரிக்கைகளை எல்லாத்தையும் தீர்த்து வச்சுட்டு வருதுன்னும், இதனால அவர் வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமே இல்லைன்னும் மக்கள் நம்புனாங்க. இந்த விஷயம் ராமையா காதுக்குமே போச்சு. வீரமல்லு நேரா ராமையா கிட்ட போயிட்டு,
ராமண்ணா, நீ இவ்வளவு சுயநலமானவன்னு நான் சுத்தமா நினைக்கவே இல்லைண்ணா. ஒருவேளை அப்படி இல்லைன்னா உன் கூடவே இருக்கிற எனக்கு கூட சொல்லாம நீ ஒருத்தனை அந்த கல்பருட்சத்துல இருந்து வர நல்லதை அடையணும்னு நினைச்சல. ஆனா இன்னைக்கு நீ எப்படியாச்சும் அந்த கல்பருட்சத்துக்கிட்ட என்ன கூட்டிட்டு போயே ஆகணும்.
அட நிறுத்துடா உன்னுடைய கற்பனை எல்லாத்தையும். அட இந்த கல்பருக்ஷனான என்னுடைய கோரிக்கைகள் தீர்றதெல்லாம் என்ன? எனக்கு என்னுடைய வீடு மற்றும் வயல் தவிர வேற எதுவுமே தெரியாது. இரவும் பகலும் பார்க்காம என்னுடைய வயல்ல கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறதுனால தான் என்னால இன்னைக்கு சாப்பிட முடியுது. அதோட என்னுடைய அம்மா அப்பா கொடுத்த இந்த வீடு தான் எனக்கு நிழலா இருக்கு. என்னுடைய அவசரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு விளைச்சல் வர்றதுல நான் பாதி வச்சுக்கிட்டு மீதியை நான் வித்தேன்னா அதுல எனக்கு காசு வரும். நானே என்னுடைய உழைப்பை வச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆனா என் மேல இந்த மாதிரி பேச்செல்லாம் எதுக்கு வருதுன்னு எனக்கு சுத்தமாவே தெரியலன்னு பாத்துக்கோ.
கம்ப்ளைண்ட்ஸ்ன்னு நீ எதுக்கு சொல்ற? நீ ஒரு தடவை என் கூட வா, நான் உனக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிட்டு போவான். அங்க போய் பார்த்தா நிறைய ஊர் மக்கள் கையில தீப்பந்தத்தோட அங்க போயிட்டு இருப்பாங்க.
அட யார் அவங்க எல்லாம்? அவங்க எங்க போயிட்டு இருக்காங்க?
உனக்கு வரங்கள் அளித்த அந்த கல்பருக்ஷம் அவங்களுக்கும் அளிக்கணும்ட்டு அதை தேடிதான் அவங்க போயிட்டு இருக்காங்க.
அப்போ அதுல கொஞ்சம் பேரு ராமையா இருக்கிறத பார்த்துட்டு கல்ப விருட்சம் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கேட்பாங்க. ராமையா எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு சொல்லியும் அங்க இருந்த மக்கள் அவரை நம்பவே இல்லை. எத்தனை வாட்டி கேட்டோம் அவர் சொல்லலைன்னு சொல்லிட்டு காசு மேல இருக்க ஆசையில அவரை அடிக்கவும் ஆரம்பிப்பாங்க. அந்த பிரச்சனை பெருசாகி ஊர் தலைவர் வரைக்கும் போயிடும்.
என்ன ராமையா, உனக்கு கல்பருக்ஷம் தெரியும்னு ஊர்ல இருக்கிற எல்லாருமே சொல்றாங்க, ஆனா உனக்கு அது தெரியாதுன்னு நீ மட்டும் சொல்ற, உன்னை எப்படிதான் நம்புறது?
ஐயா, நீங்க ரொம்பவே அறிவாளி, அதனால நீங்க தான் என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்கணுங்க. எனக்கு என்னுடைய வீடு மற்றும் வயல் தவிர வேற எதுவுமே தெரியாதுங்க. நான் காலையில ஆன உடனே வயலுக்கு போயிடுவேங்க. நைட் ஆகுற வரைக்கும் நான் வீட்டுக்கு வர மாட்டேன். அதை தவிர வேற எதுவும் தெரியாதுங்க.
இதோ பார் சிவையா, நீ ராமைய பத்தி ஊர்ல எல்லார்கிட்டயும் சொன்ன, அதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
ஐயா, எனக்கு அந்த வீரமல்லு சொன்னானுங்க. ஐயா, எனக்கும் எதுவும் தெரியாதுங்க. ஊர்ல எல்லாரும் இதான் பேசிட்டு இருக்காங்க, நானும் அதான் சொன்னேன், அவ்வளோதாங்க.
இப்படி ஒவ்வொருத்தரா விசாரிக்கும் போது கடைசியா சங்கரையா தான் சொன்னாருன்றது தெரிய வரும்.
சங்கரையா, முதல்ல இந்த பேச்சு பேசுனது நீதான்னு எல்லாரும் சொல்றாங்க, இதுக்கு உன்னுடைய பதில் என்னவா இருக்கும்? ஐயா, என்னுடைய பையன் காணாம போன அன்னைக்கு வீரமல்லு காப்பாத்தி கூட்டிட்டு வந்தானுங்க. அப்போ ராமையா பார்த்து ராமையா வயல் பக்கம் போறத பார்த்து இவனும் போனேன்னு சொன்னானுங்க. அந்த விஷயத்தை என்னுடைய மனசுக்குள்ள வச்சுக்க முடியாம நான் சுந்தரையா கிட்ட சொன்னேனுங்க. அப்படி நானும் சுந்தரையாவும் அதை பத்தி பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே அந்த ராமைய பார்த்தாக்கா துணிக்கும் மற்றும் சாப்பாட்டுக்கும் கஷ்டப்படுற மாதிரி தெரியல, ஒருவேளை வீரமல்லு சொன்ன மாதிரி அவனுக்கு காட்டுக்குள்ள ஏதாச்சும் கிடைச்சிருக்குமோன்னு நினைச்சுக்கிட்டோங்க. அதை தவிர வேற எதுவும் சொல்லலைங்க ஐயா. எல்லாரும் நல்லா உன்னிப்பா கவனிங்க. இதுல எனக்கு என்ன புரிஞ்ச விஷயம்னா, வயலுக்கு போயிட்டு இருக்கிற ராமையாவை பார்த்து காட்டுக்குள்ள போறான்னு வீரமல்லு அந்த சங்கரையா கிட்ட சொன்னான். அப்ப அந்த சங்கரையா சுந்தரையா கிட்ட காட்டுக்குள்ள என்னமோ இருக்குன்னு சொன்னான்.
அப்படி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேசி பேசி கடைசியில அந்த ராமையாக்கு காட்டுல கல்பவருட்சம் கிடைச்சதுன்னு அந்த விதமா ஒரு பேச்சு வெளியில வந்தது. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சதுனால இதோட நின்னுடுச்சு. ஒருவேளை அப்படி தெரியலன்னா இது எது வரைக்கும் போயிருக்குமோ என்னமோ. அந்த ராமையா பகலும் இரவும் பார்க்காம கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்காரு. அப்படி ஒருவேளை அவருக்கு கஷ்டம் வந்தாலும் யாருக்கிட்டையும் அவர் போனது கிடையாது. உண்மையை சொல்லணும்னா அவர் படுற கஷ்டனால்தான் இன்னைக்கு அவருக்கு ஒரு நல்ல விளைச்சல் கிடைக்குது. அதனால சாப்பிடுற சாப்பாடும் போட்டுக்க துணியும் நல்லபடியா கிடைக்குது. இது அனைத்தும் பார்த்து அது நீங்க கல்பவருட்சம்னு வேற எதையோ நினைச்சுக்கிட்டு நீங்க கஷ்டப்படாம எதை எதையோ அடையணும்னு நினைச்சுக்கிட்டு தீப்பந்தத்தை கையில எடுத்துக்கிட்டு இல்லாத கல்பவருட்சத்தை தேட நீங்க எல்லாரும் ரெடி ஆயிட்டீங்க. இன்னும் உன்னிப்பா நான் உண்மையை சொல்ல போனா இந்த வீரமல்லு எந்த ஒரு வேலையும் பார்க்காம அவனுடைய பொழுதுபோக்குக்காக அவன்கிட்டயும் இவன்கிட்டயும் நாள் முழுக்க பேசிட்டு இருப்பாரு. அதோட எல்லார பத்தியும் எல்லா விஷயம் தெரியறதுனால ஒருத்தர் பத்தி பேசும்போது இன்னொருத்தர்கிட்ட அவரை பத்தி தெரிஞ்சோ தெரியாமலையோ சொல்லிடுறாரு. ஸோ அந்த விதமா பேசுறதுனால அந்த பக்கம் இருக்கிறவங்க அதை கேட்டு அதை அனைத்து வேற விதமா புரிஞ்சுக்கிறாங்க அவங்க. அப்படி கேட்டவங்க அதுல இன்னும் கொஞ்சம் ஜோடிச்சு மத்தவங்க கிட்ட இஷ்டத்துக்கு சொல்றாங்க. இப்படி அங்க ஒன்னும் இல்லாட்டியும் அங்க ஏதோ இருக்கிற மாதிரி ஒரு பொய்யான கதை உருவாகுது. இங்க இப்ப அதான் நடந்திருக்கு. ஸோ அதனால இனிமேலாச்சு அந்த வெட்டி பேச்சையை நிறுத்தி டைம் வேஸ்ட் பண்ணாம அந்த ராமைய மாதிரி உங்க வேலை மேல கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம கஷ்டப்பட்டு செய்யற வேலை தான் நம்ம கேட்கறதெல்லாம் கொடுக்குற ஒரு கல்பவருட்சம்னு நீங்க எல்லாரும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐயா, நான் இவ்வளோ நாள் வேலை செய்யாம அடுத்தவங்க கூட பொழுதுபோக்கா பண்ணிட்டு இருக்கேன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்படி நான் எல்லாரையும் கஷ்டப்படுத்துவேன்னு நான் சுத்தமா நினைக்கல. நான் பேசும்போது நான் பேசுறது கேட்கறவங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும்ட்டு நடந்த கதையில கொஞ்சம் ஜோடிச்சு சொல்லுவேன் தவிர அது வந்து இவ்வளவு பெரிய விஷயத்துல இழுத்துட்டு போய் வந்து என்னை விடுன்ட்டு நான் சுத்தமா நினைச்சு பார்க்கல. இனிமே நான் இப்படி பேசாம உண்மையா உழைச்சு வாழ்றேங்க. உப்ப அவனுக்குள்ள வந்த இந்த மாற்றம் எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும். இனிமேலாச்சு என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்காம இந்த வெட்டி பேச்செல்லாம் கேட்டு யோசிக்காம நடந்துக்காதீங்க.
அப்படின்னு ஊர் தலைவர் சொல்லுவாரு. எல்லாரும் ராமையா கிட்ட மன்னிப்பு கேட்டு போயிடுவாங்க. அன்னையில இருந்து வீரமல்லு யார்கிட்டயும் அனாவசியமா பேசாம தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்தாரு. இதான் இன்னையோட ஸ்டோரி வெட்டி பேச்சு. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். இப்ப நம்ம பார்க்க போற ஸ்டோரி வீட்டுக்கார அம்மாவின் ஆட்டுக்குட்டி. ரங்காபுரம்ன்ற கிராமத்துல ஹனுமந்த் மற்றும் நாகையான்ற ரெண்டு நண்பர்கள் வாழ்ந்து வந்தாங்க. ஹனுமந்த் கொஞ்சம் ஏழ்மையானவன், குடிசை வீட்டுல வாழ்ந்துட்டு வரான். தினமும் அவன் கூலி வேலை செஞ்சு அதுல வர வருமானத்தை வச்சு வாழ்ந்து வந்துட்டு இருந்தான். இன்னொரு பக்கம் அந்த நாகையா ரொம்ப நல்ல பணக்காரன், நிறைய வயல்கள், பெரிய பங்களா வீடும் இருக்கு அவனுக்கு. அவன் கிட்ட இருக்க வேலையாட்களை வச்சு வேலைகளை வாங்கி நல்லபடியா வாழ்ந்துட்டு வந்துருந்தான். ஆனாலும் இவங்க ரெண்டு பேர் மத்தியில எந்த வேறுபாடும் இல்லாம நல்லபடியா வாழ்ந்துட்டு வந்தாங்க.
ஒரு நாள் காலையில இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வயல்வெளியா போயிட்டு இருக்கும் பொழுது நாகையா இந்த மாதிரி சொல்லுவான்.
என்னடா ஹனுமந்து, கடந்த ரெண்டு மூணு நாட்களா உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் வரேன். என்னமோ தொலைச்சிக்கிட்டவன் மாதிரி மூஞ்சி வச்சிருக்க, என்னாச்சு? வேற எதுவும் இல்லடா, நான் வாழ்ற வாழ்க்கை முழுக்க இப்படி கூலிக்காரனாவே வாழணுமா? நான் தங்குற வரைக்கும் அந்த குட்டியுண்டு குடிசையில தான் தங்கணுமா? பகல் முழுக்க வேலை பார்க்கறது, இரவு நேரத்துல தூங்குறது, இதாண்டா வாழ்க்கைனா? அடே டேய், இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு வாழ்றது கிடையாதுடா வாழ்க்கைனா. சந்தோஷமா வாழணும், அந்த ஒவ்வொரு நொடியும் அதை அனுபவிக்கணும்டா. சரி, நீ என்கிட்ட சொல்லு, ஒரு கூலிக்காரனா இல்லாம வேற என்ன பண்ணலான்னு இருக்க? ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் தாண்டா இருக்கு, ஆனா என்ன பண்றதுடா என்னோட மூளைக்கு தட்ட மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாம ஏதாச்சும் பண்ணணும்னா காசு கூட இருக்கணும்ல. நீ என்ன பண்ணா உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியா இருக்கும்னு நான் சொல்லட்டுமா? சொல்லுடா, நீ நல்ல ஆலோசனை தருவன் தானே என்னுடைய கவலை முழுக்க உன்கிட்ட சொல்றேன். டேய், நாலு ஆடுகளை வாங்கி அதுக்கு நல்ல சாப்பாடு போட்டு அதை வளர்த்து அதை விற்க பாரு. அப்படி வந்த காசுல இன்னும் நிறைய ஆடுகளை வாங்க பாரு நீ. ஆனா பார்த்து சரியான ரேட்டுக்கு வித்துரு. ஆடு வியாபாரமா? அதுவும் நல்லதா இருக்கும். ஆனா இப்ப என்கிட்ட அந்த நாலு ஆடுகள் வாங்குறதுக்கான காசு இல்லையாடா. டேய், அதான் உன் நண்பன் நான் இருக்கேன்ல, அப்புறம் ஏன் வருத்தப்படுற?
நாகையாவோட ஆலோசனை பிரகாரம் ஹனுமந்த் அவன் கிட்ட இருந்து கடன் வாங்கி நாலு ஆட்டுக்குட்டிகளை வாங்குவான். அதுக்கு நல்ல தீவனம் போட்டு அதுங்களை நல்லா கொழு கொழுன்னு வளர்த்து அதை எடுத்துட்டு போய் வித்து அதுல வர காசை வச்சு நாகையாவோட கடன்களை அடைச்சது மட்டும் இல்லாம அதுல வந்த மீதி பணத்தை வச்சு பத்து ஆட்டுக்குட்டிகளையும் வாங்கினான். சாப்பாடு மற்றும் துணிமணிகளுக்கு எந்த கஷ்டமும் இல்லாம நல்லபடியா அவன் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. ஒரு நாள் ஹனுமந்த் அவனோட ஆட்டுக்குட்டிங்களோட பேசிட்டு இருக்க அந்த சமயத்துல நாகையாவும் அவன் மனைவி தனலட்சுமியும் அங்க வராங்க.
என்னாச்சுடா, தங்கச்சி அழைச்சிக்கிட்டு இப்படி வந்திருக்க? உன்னுடைய தங்கச்சி உன் கூட பேசணும்னு சொன்னாடா, அதனால தான் இப்படி கூட்டிட்டு வந்திருக்கேன். சொல்மா தங்கச்சி, இவன் ஏதாச்சும் தொந்தரவு கொடுக்கறானா?
ஐயோ, அப்படியெல்லாம் கிடையாதுங்க அண்ணன். இந்த ஆட்டுக்குட்டியை வித்து நல்லபடியா தான் சம்பாதிச்சிட்டு வர. ஆனா கல்யாணமும் பண்ணிக்கணும்ல நீனு.
ஆடுகள் வியாபாரம் பண்ற எனக்கு கல்யாணம் பண்ண யார் பொண்ணு தருவாங்க?
உனக்கு கல்யாணத்துக்கு ஓகேனா என்கிட்ட சொல்லுங்க அண்ணன். ஒரு பொண்ணு ரெடியா இருக்கு. ஆனா அந்த பொண்ணு வீட்டுல கொஞ்சம் ஏழை, அதனால அவங்களால எதுவும் போட முடியாது.
ஐயோ தங்கச்சி, அவங்க கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணு மட்டும் கொடுத்தா போதும்.
అయ్యో చెల్లి, వాళ్ళు నాకు పెళ్లి చేయిస్తే చాలు.
அப்படி சொன்ன உடனே நாகையா மற்றும் தனலட்சுமி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவருக்கு மங்கம்மான்ற ஒருத்தவங்களோட கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அவங்களுக்கு விலங்குகள் மற்றும் பறவைகள்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க புருஷன் பண்ணிட்டு இருக்க இந்த வியாபாரம் அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. புதுசா கல்யாணம் ஆனதால அவனோட வீட்டுக்காரர்கிட்ட எதுவுமே சொல்ல முடியாம அப்படி இப்படின்னு பிடிக்காமையே வாழ்க்கைய நடத்திட்டு இருந்தா. அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துல அவனோட வியாபாரம் இன்னுமே நல்லா வளர்ச்சி அடைஞ்சுது.
கொஞ்ச நாள் கழிஞ்ச பிறகு ஒரு நாள் மங்கம்மா தைரியத்தை வர வச்சுக்கிட்டு தன்னோட புருஷன்கிட்ட போய் இத பத்தி பேச ஆரம்பிச்சா. ஏங்க, இந்த ஆட்டுக்குட்டி வியாபாரம் நமக்கு வேண்டாங்க.
என்னாச்சு மங்கம்மா? ஏன் எதுக்காக ஆடுகள் வியாபாரம் செய்யாதுன்னு சொல்ற?
ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியும் நீங்க எவ்வளோ அன்பா வளர்க்குறீங்க. அப்படி அன்பா வளர்த்த ஆட்டுக்குட்டியை எப்படி எடுத்துட்டு போய் கறிக்கடைக்காரங்கிட்ட நீங்க கொடுக்க மனசு வருது? எப்படி நீங்க இதை செய்றீங்கங்க? அப்படி சொல்லிக்கிட்டு மனசு வருத்தப்பட்டு பேசினா மங்கம்மா. ஆனா ஹனுமந்த் இத பத்தி ஒண்ணுமே யோசிக்காம இப்படி சொன்னான்.
அந்த ஆடுகள் அவ்வளோ குண்டா தெரியறதுனால தான் அவ்வளோ விலைக்கு விற்பனை ஆகுது.
நீங்க இந்த மாதிரி கேடு கெட்ட வேலை பாக்குறதுனாலதான் இன்னும் நமக்கு குழந்தை பிறக்கல. அது மட்டும் இல்லாம வாழ்றதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குங்க. ரெண்டு ஏக்கர் நிலத்தை நம்ம ஒத்திகைக்கு வாங்கலாம். அது மட்டும் இல்லாம கூடவே ரெண்டு மாடுகளையும் வாங்கலாம். அதை வச்சு நல்ல விவசாயம் பண்ணி பால் வியாபாரமும் பண்ணலாங்க. இப்படி மங்கம்மா சொன்ன உடனே ஹனுமந்த்க்கு ரொம்ப கோபம் வரும். அந்த கோபத்துல அவன் இப்படி சொல்லுவான்.
போதுமா போதும், உன்னோட உருப்படாத ஆலோசனைகள் சம்பாதிச்சு கொண்டு வரேன்ல, அதனால்தான் நீ என்ன வேணா பேசுவ என்கிட்ட. கொஞ்சம் உன்னோட வாயை பத்தி உன்னுடைய வேலைகளை மட்டும் நீ கவனி, போதும்.
அந்த விதமா ஹனுமந்த் ரொம்ப கோபமா சொன்ன உடனே மங்கம்மா ரொம்பவே பயந்து போவா. இந்த விதமா நாட்கள் கடந்து போகும். ஒரு கண் பார்வை தெரியாத ஆட்டுக்குட்டியோட மங்கம்மா ரொம்பவே பாசமா பழகிட்டு வருவா. அந்த ஆட்டுக்குட்டிய மங்கம்மா ரொம்ப பாசமா அக்கறையோட தன்னோட குழந்தை மாதிரி பார்த்து வளர்த்துட்டு வருவா. இதே சமயத்துல ஹனுமந்த்க்கும் அவனோட மனைவிக்கும் இடையில பேச்சுவார்த்தை ரொம்பவே குறைஞ்சிட்டு வந்தது. ஒரு நாள் ஹனுமந்த் அவன் மனைவி கிட்ட,
மங்கம்மா, நான் சொல்றது ஒழுங்கா கேளு.
நான் கேக்குறேங்க, சொல்லுங்கங்க.
அந்த கங்காபுரம் பூஸ்வாமி பையனுக்கு நாளைக்கு மொட்டை அடிக்க போறாங்களாம். அவங்க கிராம தெய்வத்தைக்கு பலி கொடுக்க ஒரு ஆடு கேட்டாங்க. அவங்க அவங்க விடியறதுக்குள்ள பலி கொடுக்கணுமா, அதனால ராத்திரி நேரத்துல அதை அழைச்சிட்டு வர சொன்னாங்க. சரியான காசு பார்க்கலாம், ஆனா என்ன ஆடுகள் சரியாவே இல்லை. அதான் நீ வளர்க்குறல்ல அந்த ஆட்டுக்குட்டியை நான் சாயந்தரம் எடுத்துட்டு போறேன்.
அப்படி ஹனுமந்த் சொன்ன உடனே மங்கம்மாவோட மனசு ரொம்பவே கலவரப்பட்டுச்சு. அப்போ மங்கம்மா ரொம்பவே கெஞ்சி கேட்டு, உங்களை கையெடுத்து கேட்டுக்கிறேங்க, அந்த ஆட்டுக்குட்டியை மட்டும் விட்டுருங்கங்க. அதுக்கு ஒரு கண்ணு வேற ஒழுங்கா தெரியாது. அது மட்டும் இல்லாம அதை ரொம்ப சொந்த குழந்தை மாதிரி தாங்க வளர்த்துட்டு வரேன். ஆனா நீங்க இப்போ அந்த ஆட்டுக்குட்டியை விற்கணும்னு சொல்றீங்க. பிளீஸ்ங்க, தயவு செஞ்சு வேணாங்க, விட்டுருங்கங்க. இந்த விதமா அவ ரொம்ப ரொம்ப கெஞ்சி கேட்டா. ஆனா ஹனுமந்த் இந்த விஷயத்த ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. அது மட்டும் இல்லாம அவ மேல கொஞ்சம் கூட இரக்கம் கூட படல.
வேணும்னா நீ இன்னொரு ஆட்டுக்குட்டியை எடுத்து வளர்த்துக்கோ, அதுல எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை.
அந்த விதமா சொல்லிட்டு தன்னோட மனைவியோட ஆட்டுக்குட்டிய அன்னைக்கு சாயங்காலம் எடுத்துக்கிட்டு காங்காபுரம் நடந்து போனா அந்த ஹனுமந்த். கொஞ்ச தூரம் போன பிறகு திடீர்னு அந்த இடத்துல இடி மின்னல் சத்தத்தோட மேக கூட்டங்கள் சூழ்ந்துச்சு. இருட்டாவும் ஆயிடுச்சு. நார்மலான வழியில போனா ரொம்ப நேரம் ஆகும்னு சொல்லிட்டு குறுக்கு வழியில போக ஆரம்பிச்சான்.
அந்த இருட்டு வழியில போயிட்டு இருக்கும்போது முத தடவையா அவனுக்கு ரொம்ப பயமா இருந்தது.
அட இது என்ன, இந்த வாட்டி எனக்கு பயமா இருக்கு. ஆனா இந்த வழியில நான் நிறைய வாட்டி போயிட்டு வந்திருக்கேன் வேற. என்னாச்சு இப்ப? என்னைக்குமே இந்த வழியா போனப்ப எனக்கு பயமே வரல. ஆனா இன்னைக்கு என்ன புதுசா பயமாகுது?
அப்படி நினைச்சுக்கிட்டு அந்த ஆட்டுக்குட்டியை கூட்டிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் வேகமா நடக்க ஆரம்பிச்சான். ரொம்பவே பயத்தோடையும் பதட்டத்தோடையும் வேகமா நடந்து போயிட்டு இருந்த ஹனுமந்த் போற வழிக்கு நடுவுல இருந்த கிணத்தை அவன் ஒழுங்கா பார்க்கல. அத ஒழுங்கா பார்க்காததால அது கிட்ட போகும்போது அவனோட கால்கள் வழுக்கி அதுக்குள்ள விழுந்துருவான். அப்ப அவன் பயங்கரமா கத்துவான்.
காப்பாத்துங்க, தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க, நான் இந்த கிணறுல சிக்கிட்டேன், யாராச்சும் இருக்கீங்களா? தயவு செஞ்சு என்னை உதவி பண்ணுங்க.
அப்படி பயங்கரமா கத்தி கூப்பிடுவான். ஆனா அது ரொம்பவே ஆழமான கிணறுன்றதுனால அவன் எவ்வளவுதான் கத்தி கூப்பிட்டாலும் அவனோட சத்தம் வெளியே கேட்காது. அப்போ அந்த ஹனுமந்த் கிணத்துக்குள்ளேயே சுத்தி சுத்தி வந்து ரொம்ப சத்தமா கத்தி கத்தி கூப்பிடுவான். ஆனாலும் அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது.
என்னுடைய பேச்சு யாருக்குமே கேட்க மாட்டேங்குது. நான் இப்ப என்ன பண்றது?
அப்படி நினைச்சிட்டு இருக்கும்போது ஹனுமந்த் கூடவே வந்த அவனோட மனைவியோட பாசமான ஆட்டுக்குட்டி ரொம்பவே சோகமா அந்த கிணத்தையே சுத்தி சுத்தி வந்து தன்னோட எஜமானிய நினைச்சு வருத்தப்படும். அது மட்டும் இல்லாம கத்தி கத்தி உதவிக்கு ஆட்களை கூப்பிடும். தனக்காக அந்த ஆட்டுக்குட்டி கத்துறத பார்த்து ஹனுமந்தோட மனசு ரொம்பவே வருத்தப்படும். ரொம்பவே பயந்துகிட்டு அன்னைக்கான இரவையும் அங்கேயே கழிச்சிட்டான். விடிஞ்சதும் அந்த ஆட்டுக்குட்டி அந்த கிணத்துக்கிட்ட ஒரு ரெண்டு மூணு ஆட்களை கூட்டிட்டு வந்தது அவரை காப்பாத்துறதுக்காக. கிணத்துக்குள்ள எட்டி பார்த்து ஆடு ரொம்பவே சத்தம் போட்டுச்சு. அதோட சத்தத்தை கேட்டோம் ரெண்டு மூணு ஆட்கள் அங்க வந்தாங்க. கிணத்துக்குள்ள மாட்டிக்கிட்ட ஹனுமந்த் அங்க எட்டி பாக்குறவங்கள பார்த்து காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு கதறினான். அங்க இருந்தவங்க எல்லாரும் ஹனுமந்தோட நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் ஒரு ஐடியா பண்ணி அவனை வெளியே எடுக்க உதவி பண்ணாங்க. வெளியே வந்த உடனே ஹனுமந்த் அந்த ஆட்டுக்குட்டிய கட்டி பிடிச்சி ரொம்பவே அழ ஆரம்பிச்சிட்டான். அந்த ஆட்டுக்குட்டி நினைச்சிருந்தா தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அங்க அவனை அப்படியே விட்டுட்டு அங்க இருந்து போயிருக்கலாம். அந்த குட்டி அப்படி பண்ணாம ஹனுமந்த காப்பாத்தணும்னு நினைச்சுது. அத பத்தி நினைச்சு பார்க்கும்போது ஹனுமந்த்க்கு தன்னோட கண்ணீர்களை அடக்க முடியல. அந்த இடத்துல தன்னை காப்பாத்தினவங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுட்டு அந்த ஆட்டுக்குட்டிய ரொம்ப அன்பா அரவணைப்போட எடுத்துக்கிட்டு சந்தோஷமா தன்னோட வீட்டுக்கு கிளம்பி போனான். வீட்டுக்குள்ள மங்கம்மா பாசமா வளர்த்த தன்னோட குழந்தை மாதிரி இருந்த ஆட்டுக்குட்டி இல்லைன்றத நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தா. அப்போ அந்த ஆட்டுக்குட்டி உள்ள வந்தது. அத பார்த்ததும் மங்கம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. தன்னோட கணவர் இதை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததை நினைச்சு ரொம்பவே ஆச்சரியப்பட்டா மங்கம்மா.
மங்கம்மா, நீ சொன்ன மாதிரி இந்த ஆட்டுக்குட்டி நம்மளுடைய குழந்தை.
அந்த விதமா சொல்லிட்டு நேத்து நைட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் விளக்கமா சொல்லுவான். அது எல்லாத்தையும் கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா மங்கம்மா தன்னோட ஆட்டுக்குட்டிக்கு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பா.
இனிமேல இருந்து நான் இந்த ஆடுகள் வியாபாரம் பண்ண போறது கிடையாது. எப்பத்துல இருந்தோ பக்கத்து ஊர் வெங்கட் சுவாமி இதெல்லாம் விற்க சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அவன் இந்த ஆடுகள் வியாபாரம் பண்ணுவானா?
அப்ப நான் நாளைக்கே இது எல்லாத்தையும் விட்டுடுறேன். நீ சொன்ன மாதிரியே நம்ம விவசாயம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம பால் வியாபாரமும் பண்ணலாம். அப்படியே இந்த ஆட்டுக்குட்டியும் நம்ம கூடவே வளர்த்துக்கலாம். இப்போதைக்கு இதுதான் நம்மளுடைய குழந்தை.
அந்த விதமா சொல்லிட்டு அந்த ஹனுமந்த் அந்த ஆட்டுக்குட்டியை கிட்ட இழுத்துப்பான். தன்னோட கணவனுக்குள்ள நடந்த இந்த மாற்றத்தை பார்த்து மங்கம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.